Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி சூப்பரான சுவையில் fish fry வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா அதுக்கு தேவையான உப்பு ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் என்னென்னா கல் உப்பு வந்து எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன எடுத்திருக்கேன்னா லெமன் வந்து எடுத்திருக்கேங்க. லெமன் வந்து ஒரு ஹாஃப் லெமன் கிட்ட எடுத்திருக்கேன். அதை வந்து பிழிஞ்சிக்கலாம். ஆக்சுவலாக யூஸ்வலாக வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து என்ன பண்ணுவோன்னா புளி கரைசல் கரைச்சி அதை வந்து கெட்டியாக வச்சு தான் ஊற்றுவோம். ஆனால் லெமன் போடும் போது வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேணும்னா புளி கரைசல் வேணால் ஊற்றிக்கோங்க. நான் இப்போ வந்து என்னென்னா லெமன் வந்து எடுத்திருக்கேன். லெமன் வந்து என்னென்னா ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். இதில் இப்போ வந்து எனக்கு ஃபிஷ்ஷோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். சப்போஸ் எனக்கு வந்து ஹாஃப் கேஜி அளவுக்கு இருக்கும் ஃபிஷ்ஷு. சப்போஸ் ஒன் கேஜி எடுத்திருந்தீங்கன்னா ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி ஜூஸ் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து அதை வந்து நல்லா துருவி எடுத்திருக்கேங்க. இதில் இஞ்சி தான் இஞ்சி தான் இப்போ நீங்கள் பார்க்குறது, துருவி எடுத்த இஞ்சியை தான். இப்போ இதையே வந்து இதில் போட்டுடலாம். ஸோ இஞ்சி போடும் போது வந்து என்னென்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அதுக்காக நான் வந்து இஞ்சியை வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். யூஸ்ஃபுல்லாக மிக்சியில் அரைச்சி தான் நம்ம போடுவோம். ஆனால் இந்த மாதிரி துருவி போடும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுக்காக சரி துருவி போடலாம் அப்படின்னு துருவி போட்டிருக்கேங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து என்னது காரத்துக்காக சில்லி பவுடர் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மல்லித்தூள் ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருப்போம்ல, அது வந்து என்னென்னா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரம் உங்களுக்கு தகுந்த மணிக்கு எடுத்துக்கோங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக வந்து இதில் வந்து என்னென்னா காரம் வந்து நான் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் ஹெவியாக இருக்குது, அதனால் நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மணிக்கு போட்டுக்கோங்க. சப்போஸ் வந்து காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா இது பண்ணிக்கோங்க, அதான் நல்லா கட்டியாக இருக்கிற மணிக்கு. சப்போஸ் வந்து இதில் வந்து என்னென்னா தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. ரொம்ப வந்து இதுவாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. அந்த தண்ணி இது பண்ணும் போதே நமக்கு வந்து என்னென்னா கல் உப்பு எடுத்திருக்கோம், அதுவும் வந்து கரைஞ்சிரும். நீங்கள் வேணும்னா தூள் உப்பு கூட எடுத்துக்கோங்க. நான் மோஸ்ட்லி வந்து கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணுவேன், அதனால் வந்து இதில் கல் உப்பு எடுத்திருக்கேன். அதை லைட்டாக வந்து அந்த தண்ணியில் இது பண்ணுற மணிக்கு நல்லா வந்து உப்பை வந்து கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக இருக்கணுங்க. அப்போனா தான் வந்து என்னென்னா நல்லா வந்து ஃபிஷ்ஷோட வந்து என்ன ஆகும்னா நல்லா பைண்ட் ஆகும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுனாலும் வந்து இதுவாக இருக்காது, ரொம்ப கட்டியாக இருந்தாலும் இதுவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி இது பண்ணிக்கோங்க. நம்ம இதை வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். வந்து இதில் வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா தேங்காய் வந்து சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன். ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதுதான் இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது. ஸோ இதையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எடுத்துக்க வேண்டாங்க, சும்மா லைட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ தேங்காய் போடும் போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க.
ரொம்ப தேங்காய் போடாதீங்க, அதுவும் டேஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் ஒரு ஜீரகம் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அந்த மசாலாவை மீனில் வந்து நம்ம அப்ளை பண்ணலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க. நான் நான் ஃபிஷ் ஃப்ரைக்கு எடுத்திருக்க மீன் வந்து சிலேபி ஜிலேபி கண்ட மீன் தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அதனால் நான் வந்து இந்த மீன் எடுத்திருக்கேன். இன்னொன்று இருக்கேங்க. ஸோ இப்போ நம்ம மசாலா வந்து மிக்ஸ் பண்ணலாங்க. மசாலா வந்து இந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணோம்னா மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதில் நல்லா வந்து எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரிக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து என்ன செய்யலாம்னா ஆஃப் அன் ஹவர் வந்து அப்படியே ஊற வச்சிடலாங்க. அதாவது மசாலா வந்து எல்லா பக்கமும் இருக்கணுங்க. அதே மாதிரி இந்த ஃபிஷ்ஷில் வந்து என்னென்னா இது கொஞ்சம் பெரிய ஃபிஷ்ஷாக இருக்கனால ஊடால வந்து என்னென்னா லைட்டாக வந்து கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா வந்து அந்த இதுக்குள்ளேயும் வந்து நமக்கு மசாலா வந்து உள்ளே இறங்கும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து கோடு போட்டிருக்கோம். மசாலா உள்ளே இருக்கும் போது வந்து உள்ளே நல்லா இறங்கிடுச்சுன்னா நமக்கு சாப்பிடும் போது உள்ளேயும் வந்து மசாலா இருக்கும். இல்லைன்னா மேலே மட்டும் தோலில் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுட்டு, அதாவது அப்படியே வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து இது பண்ணோம்னா மசாலா வந்து நல்லா மீனோட நல்லா ஊறி இருக்குங்க. ஸோ பேலன்ஸ் மீனையும் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி இருங்க. அந்த தலைப்பகுதியிலே வந்து லைட்டாக வந்து இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து கொஞ்சம் மசாலா எடுத்து கையில் எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து அந்த பதம் வந்து இந்த இது இந்த ஸ்டேஜுக்கு வச்சுருந்தீங்கன்னா நமக்கு வந்து என்னென்னா அந்த மசாலா வந்து உதிராமல் இருக்குங்க. மசாலா உதிராமல் இருக்கும். அட் the same time வந்து நல்லா வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லா மீனையுமே வந்து நம்ம என்ன பண்ணியாச்சுன்னா மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது வந்து ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம வந்து கடாயில் போட்டு எடுத்துடலாங்க. ஸோ இந்த கடாயில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணலாம்னா ஆல்ரெடி நம்ம வந்து மீ மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மீனை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஃபிஷ்ஷை வந்து இதில் போட்டுடலாங்க. பார்த்து போடுங்க, எண்ணெய் மேலே தெறிக்காமல். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே போடுங்க. இல்லைன்னா வந்து என்ன செய்யணும்னா அந்த மசாலா வந்து அடியில் வந்து கடாயில் ஊற்றி நமக்கு எடுக்கும் போது கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி என்னென்னா ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு அதை திருப்பி போடுங்க. இதில் அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா நல்லா எண்ணெய் காஞ்ச உடனேயுமே போடுறோங்க. ஒரு சைடு நல்லா வேகட்டும். வெந்தோடனே நம்ம திருப்பி திருப்பி எடுத்துடலாம். நல்லா வேகவும் எடுங்கங்க, அப்போனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம எல்லா மீனுமே போட்டு பொரித்து எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி இருக்குது, பார்த்தாலே நமக்கு சாப்பிடணும் போல் தோணுதுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் fish fry பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். At the same time D three சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.